Hello friends, welcome back to All in One Facts Tamil. இன்னைக்கு ஆச்சரியமூட்டும் சில அதிசயமான தகவலை தெரிஞ்சுக்கலாம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அதில் முதலாவது,
எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்க மெயில கண்டுபிடிச்சது யார் தெரியுமா? VA Siva Ayyadurai. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல நொடிக்கு சராசரியா 4 குழந்தைங்க பிறக்குறாங்க. அப்படி பார்த்தா ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் 250 குழந்தைங்களும், ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 15,000 குழந்தைங்களும், ஒவ்வொரு நாளைக்கு 3,60,000 குழந்தைங்களும் பிறக்குது. அடுத்த தகவல், தற்போது உள்ள நிலவரப்படி 30 பிரசவங்கள்ல ஒரு இரட்டை குழந்தையா இருக்கக்கூடும்னு புள்ளி விவரம் சொல்லுது. அடுத்தது பிஸ்கெட். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுற ஒரு ஐட்டம் பிஸ்கெட் தான். டீ அருந்தும் போதோ பால் அருந்தும் போதோ சாப்பிடுற பிஸ்கெட்ஸ். அது நடுவுல ஓட்டை போடுறது டிசைன் கிடையாது. அது நல்லா வெந்து வருவதற்காக ஓட்டை போடப்படுகிறது. அடுத்த தகவல், இறப்பே இல்லாத உயிரினம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஜெல்லி ஃபிஷ் தாங்க. இதுக்கு இறப்பே கிடையாது. இத கடலை விட்டு வெளியே எடுக்கும் வரை சாகவே சாகாதாம். அடுத்தது இரவே இல்லாத நாடு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நார்வேன்னு. இங்க பொதுவா ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் 5 மாசங்களுக்கு சூரியன் மறையவே மறையாதாம். ஏன்னா இது ஆர்டிக் பகுதிக்கு மிக அருகில் உள்ளது. அடுத்த தகவல், எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம் மேகங்களுக்கு எடை கிடையாது அப்படின்னு. ஆனா உண்மையில ஒரு மேகத்தோட சராசரி எடை வந்து 1.1 மில்லியன் பவுண்டுகள் ஆகும். ஒரு மேகத்தோட எடை சராசரியா 100 யானைகளின் எடைக்கு சமம்.
நீலவானம்.
அடுத்தது கரப்பான்பூச்சி. இந்த பூமியில டைனோசர்களின் காலத்துக்கு 120 மில்லியன் ஆண்டுக்கு முன்னாடி இருந்தே கரப்பான்பூச்சி உயிரினம் வாழ்ந்து வருகிறது. அடுத்தது குள்ள மனிதர்கள் அதிகம் வாழும் நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தோனேஷியா. உயரமான மனிதர்கள் அதிகம் வாழும் நாடு நெதர்லாந்து. அடுத்தது உலகத்திலேயே வித்தியாசமான தூங்குற விலங்கு எதுன்னு பாத்தீங்கன்னா டால்பின். ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு கண்ணை திறந்துட்டு தூங்குமா. அடுத்தது சீட்டுக்கட்டு பற்றிய தகவல். சீட்டுக்கட்டுல இருக்க 4 ராஜா சீட்டும் உலக புகழ்பெற்ற 4 ராஜாவை குறிக்கிறது. முதலாவது பாத்தீங்கன்னா ஸ்பேட் வந்து கிங் டேவிட குறிக்குது. ரெண்டாவது கிளப் அலெக்சாண்டர் the great அவரை குறிக்குது. ஹார்டின் சார்லி மேக்னே அவரை குறிக்குது. டைமண்ட் வந்து ஜூலியஸ் சீசர். இந்த 4 ராஜாவை குறிக்குது.
நீங்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் அண்ணா.
அடுத்த தகவல், எல்லா 26 ஆல்பபெட்ஸும் சேர்ந்து அமைக்கப்பட்ட ஒரே ஒரு சென்டென்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, the quick brown fox jumps over the lazy dog அப்படின்ற ஒரு வாக்கியம் தான்.
Sing in the rain. I am singing in the rain.
இந்த ஆச்சரியமூட்டும் அரிய தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த தகவல்களோட சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பை.